எல்லோருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி ஆன கதையை பார்ப்போம். அந்த வரத்தை யார் கொடுத்தார்கள்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு நாள் ஆஞ்சநேயருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் அவருடைய மூதாதையர் மிகவும் வருத்தத்துடன் காட்சியளித்தார்கள். அந்த கனவிற்கான காரணம் ஆஞ்சநேயருக்கு புரியவில்லை. உடனே வசிஷ்டரின் மகனிடம் போனார். தன்னுடைய கனவை சொல்லி அதற்கு விளக்கம் கேட்டார். அதற்கு வசிஷ்டரின் மகன், ஆஞ்சநேயா, உன் முன்னோர்களுக்கு பசி எடுத்திருக்கும். அதனால் உன் முன்னோர்களுக்கு நினைவு கடன் செலுத்தி அவர்களுக்கு ஏதாவது கொடு என்றார். ஆஞ்சநேயரும் அதன்படியே செய்தார். முன்னோர்கள் மறுபடியும் கனவில் வந்து வருத்தத்துடன் இருந்தார்கள். இரண்டாவது கனவில் மூதாதையர்கள் ஆஞ்சநேயரிடம் இவ்வாறு சொன்னார்கள். ஆஞ்சநேயா, நீ பொறுப்பாக எங்களுக்கு பிண்டம் அளிக்கிறாய். ஆனால் உனக்கு பின் யார் செய்வார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு ஆஞ்சநேயர் மிகவும் வருத்தமடைந்தார். தன் கனவை அன்னை சீதாதேவியிடம் சொன்னார். அப்போது சீதாதேவி சொன்னாள், ஆஞ்சநேயா, வருந்தாதே, கிஷ்கிந்தைக்கு செல், பெண் பார்த்து அழைத்து வா, நான் திருமணம் செய்து வைக்கிறேன். அப்புறம் என்ன, உன் சன்னதியால் முன்னோர்களுக்கு உண்டான கடமைகளை நீ செய்வாயாக என்றார். அதன்படியே ஆஞ்சநேயர் கிஷ்கிந்தைக்கு சென்றார். சுக்ரீவனிடம் விவரத்தை சொன்னார். சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு தெற்கே உள்ள கீச்சத் என்னும் நாட்டின் அரசகுமாரியான சிலிம்பா என்பவளை பற்றி கூறி அவளை மணம் முடிக்க முயற்சி செய்யும்படி அறிவுறுத்தினார். அனுமாரும் உடனே அந்த நாட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அங்கிருந்த அரண்மனை காவலர்கள் அவரை சிலிம்பாவிடம் அழைத்து சென்றார்கள். ஆஞ்சநேயர் அவளிடம் தான் வந்த விஷயத்தை சொன்னார். அவரை ஒருமுறை ஏற இறங்க பார்த்தாள் சிலிம்பா. அவரை பற்றிய தகவல்களை எல்லாம் அவர் மூலமாகவே கேட்டு தெரிந்து கொண்டாள். பின்னர் கேட்டாள், காதல் தத்துவத்தை பற்றி எவ்வளவு உங்களுக்கு தெரியும்? ஒரு முத்து மாலைக்கு நான் ஆசைப்பட்டால் அதை எப்படி கொண்டு வந்து கொடுப்பீர்கள்? கோபம் கொண்டு நான் சாப்பிட மறுத்துவிட்டால் என்ன செய்வீர்கள் என்றெல்லாம் கேள்வி மேல் கேள்விகளை அடுக்கி எறிந்தாள். ஆஞ்சநேயர் அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்தார். காதல் தத்துவம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அதை சுக்ரீவனிடத்தில் கேட்டால் அவன் காதல் தத்துவத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பான். அடுத்து முத்துமாலை. உனக்கு முத்துமாலை வேண்டுமென்றால் அன்னை சீதாதேவியிடம் இருந்து வாங்கி கொடுத்து விடுவேன் என்றார். மூன்றாவதாக, நீ கோபப்பட்டு உண்ணாமல் இருந்தால் நான் இரும்பு போன்ற என் விரல்களால் உனக்கு ஊட்டி விடுவேன். ஆகையால் கால தாமதம் செய்யாதே. அயோத்தியில் சீதாதேவி உனக்காக காத்திருக்கிறார் என்று கூறி முடித்தார். இதை கேட்டதும் சிலிம்பா சிரித்து விட்டாள். உனக்கு காதலை பற்றி ஒன்றுமே தெரியவில்லை, நீ சுக்ரீவனை அனுப்பு என்று அவமானப்படுத்தினாள்.
அதனால் கோபம் கொண்ட ஆஞ்சநேயர் ஆவேசத்துடன் சிலிம்பாவை நோக்கி முன்னேறினார். அதற்குள்ளாக சிலிம்பாவின் வீரர்கள் ஆஞ்சநேயரை கட்டி போட்டார்கள். உடனே ஆஞ்சநேயர் ராமரை தியானம் செய்தார். அவரை கட்டியிருந்த கட்டுகள் தளர்ந்தது. உடம்பு இமயம் போல பிரம்மாண்டமாக வளர்ந்தது. அப்படியே தாவிய ஆஞ்சநேயர் சிலிம்பாவின் தலைமுடியை பற்றினார். ஆகாயத்தில் எழுந்து பறக்கத் தொடங்கிவிட்டார். சிலிம்பா கெஞ்சினாள். தன்னை மன்னித்து விடுமாறும் வேண்டினாள். ஆஞ்சநேயர் பிடி தளரவே இல்லை. அவர் வேகமாக பறந்து சென்று கொண்டிருந்த போது கீழே துங்கபத்ரா நதியில் சுக்ரீவன் தன் மனைவிகளுடன் நீராடி கொண்டிருந்தான். ஆஞ்சநேயரின் பார்வையில் அது பட்டது. சிலிம்பாவை ஆகாயத்திலிருந்து சுக்ரீவனின் தோளில் விழும்படி உதறிவிட்டு முன்பை விட வேகமாக பறந்து சென்று விட்டார். ஆஞ்சநேயர் அயோத்திக்கு வெறுங்கையுடன் வந்தார். சீதாதேவி அப்பொழுது கேட்டாள், குழந்தாய் ஆஞ்சநேயா, என்ன ஆச்சு? பெண் எங்கே என்று கேட்டாள். அதற்கு ஆஞ்சநேயர் தலையை குனிந்தபடி, தாயே, அவள் என்னை ஏற்கவில்லை. அதனால் அவளை தூக்கி வந்து சுக்ரீவனுக்கு கொடுத்து விட்டேன். எனக்கு நல்ல இதயம் இருக்கிறது. அதில் நீங்களும் ராமச்சந்திரமூர்த்தியும் முழுவதுமாக நிறைந்து இருக்கிறீர்கள். அங்கே வேறு யாருக்கும் இருக்க இடமில்லை என்று கூறினார். பிறகு சீதாதேவியிடம் ஒரு வரத்தை கேட்டார். அன்னையே, பித்ருக்களின் கடனை அடைப்பதற்காக நான் எப்பொழுதும் சிரஞ்சீவியாக வாழ வேண்டும். சிரஞ்சீவி என்றால் மரணமே இருக்கக்கூடாது என்று அர்த்தம். முன்னோர்களுக்கு உண்டான கடமைகளை செய்யும்படி தாங்கள் எனக்கு ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே சீதாதேவி புன்முறுவல் பூத்தாள். ஆஞ்சநேயா, உன் விருப்பப்படியே நடக்கும் என்று ஆசி வழங்கினாள். அதை கேட்டு மகிழ்ந்த ஆஞ்சநேயர் கைகளை உயரே தூக்கி ஜெய் சீதாராம் என்று முழக்கமிட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஆஞ்சநேயர் போல் பகவானிடத்தில் நாம் பக்தி செலுத்தி அவரை வணங்கினோமானால் நிச்சயம் அவர் நமக்கு வரங்களை கொடுப்பார். அதற்கு நாம் தினம்தோறும் அவரை மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். அசாத்திய சாதக ஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதயா பிரபோ.